அனைவருக்கும் வணக்கம் இது உங்கள் அரியணை போலீஸ் அகாடமி திருவாரூர் ஸோ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு ஸோ இந்திய சாட்சிய சட்டம் பாரதிய சாட்சிய அதிநியம் அதில் சில இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸ் ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய தலைப்புகள் அதில் ஒரு முக்கியமான தலைப்புகள் நம்ம ஆல்ரெடி அடையாள அணிவிப்பு ஐடென்டிஃபிகேஷன் பரேட் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் ஸோ அடுத்தது பார்த்தோம்னா அந்த இன் டிக்ளரேஷன் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஓகே தானே ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டினை நீங்கள் என்ன பண்ணுங்கள் அனலைசிஸ் பண்ணுங்கள் ப்ரீவியஸ் இயரில் எந்தெந்த டாப்பிக்லாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் தெரிஞ்சுங்க ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஏ ப்ரிப்ரேஷன் பண்ணுற நண்பர்கள் ஸோ நம்முடைய சேனலை பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள் ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு கொஷின்ஸ் மேக்ஸிமம் எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஒரு செக்ஷன் பிஎஸ்ஏ அண்ட் பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் ஆர் பிஎஸ்ஓ இந்த மூணு சட்டப்பிரிவு அல்லது ரெண்டு சட்டப்பிரிவில் வருது அப்படின்னா அந்த மாதிரியான டாபிக் அந்த மாதிரியான செக்ஷனுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க உதாரணத்துக்கு ஐடென்டிஃபிகேஷன் பெரேடு அடையாள அணிவகுப்புன்னு பார்த்தோம்னா பிஎன்எஸ்எஸில் செக்ஷன் ஃபிஃப்டி ஃபோர் சொல்லுவோம் அடையாள அணிவகுப்பு அதே போல் பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்சேயில் செக்ஷன் செவன் வந்து அடையாள அணிவகுப்பு ஸோ செக்ஷன் செவன் அப்படிங்கிறது அடையாள அணிவகுப்புன்னு சொல்லிக்கொட்டுருக்காங்க தொடர்புற்ற பொருண்மைகளை விளக்க காரணமாக உள்ள ஃபேக்ட்ஸை வந்து நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா விளக்கலாம் அந்த பொருண்மைகள் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் அடையாள அணிவகுப்பு ஸோ இதே போல் பிஎஸ்ஓவில் சிக்ஸ் ஹண்ட்ரட் பார்த்தோம் அப்படின்னா அடையாளம் காட்டுதல் அடையாளம் காணுதல் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் ஸோ இந்த மாதிரி கொஷினை அனலைசிஸ் பண்ணி தான் நம்ம வந்து எந்தெந்த கேள்விலேருந்து கேட்குறது வாய்ப்புகள் இருக்குது எந்தெந்த கேள்விகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க டிபாமன் கோட்டாவை பொறுத்தளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறையா கொஷின் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க அப்போ என்ன பண்ணுங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இயரில் உள்ள கொஷினுக்கு அப்படியே ஐபிசிக்கு என்ன பிஎன்எஸ் ஐபிஎஸ்சியில் எந்தெந்த டாபிக்லாம் கான்சென்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் முக்கியத்துவம் படி படிங்க ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டையின் டிக்ளரேஷன் மரண வாக்கு மூலம் மரண வாக்கு மூலம் எப்படி எடுக்கணும் யார் எடுக்கணும் இந்த மரண வாக்கு மூலம் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணி இன்டர்வியூ போகிறப்ப போகிறப்ப இன்டர்வியூவில் கூட உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மரண வாக்குமூலம் பற்றி உங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம் ஸோ மரண வாக்குமூலம் போலீஸ் எடுக்கலாமல் எடுக்கக்கூடாதா யார் எடுக்கணும் எப்படி எடுக்கணும் ஸோ மரண வாக்குமூலம் கொடுக்குறவங்க மரண தருவாயில் சைகை மூலயமா கொடுக்குறாங்க அது வந்து மரண வாக்கு மூலமாக ஸோ மரண வாக்குமூலம் கொடுத்த நம்ம உயிரோடு பொழைச்சிடுறாங்க அப்போ அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை என்ன பண்ணுறது இது ரிலேட்டடாக நிறைய பிரிவுகள் வருது இது பேஸ்டான பிஎஸ்சியில் என்னென்ன செக்ஷன் வருதுன்னா பார்க்க போகிறோம் ஓகேவா ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பிரிவுகள் வந்து வரும் தெரிஞ்சுப்போம் அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம அரியணை சார்பாக புலனாய்வு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஸோ லைவ் கிளாஸஸ் ரெக்கார்ட் கிளாஸஸ் பிடிஎஃப் நோட்ஸ் ஸ்டெஸிஃபைஜ் எல்லாமே கொடுக்குறோம் நிறைய வேக்கன்ஸி வர போது உங்களுக்கு இந்த பேட்ச் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க ஸோ நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மார்க்கில் போகிறவங்க பாயிண்ட் ஃபைவ்ல போகிறவங்க அவங்களாம் கட்டாயம் இந்த பா இந்த பேச்சை யூஸ் பண்ணுவீங்க இதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து நிறைய மார்க் எடுத்து நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க ஏன் அப்படின்னா நிறைய தேர்வுகள் எழுதாமல் இருக்கிறது டிஸ்கஷன் பண்ணாமல் இருக்கிறது ஸ்மார்ட்டாக படிக்காமல் இருக்கிறது செலக்ட் பண்ணி படிக்காமல் தான் நம்ம தோல்விக்கான முக்கியமான காரணங்கள் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறோம் இந்த ஃபீஸை பற்றி யோசிக்காதீங்க சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது ஒரு போலீஸாக ஒர்க் பண்ண நம்ம எஸ்ஏ ஆகிறதுக்கு கல்விக்காக நிறைய செலவழிங்க புத்தகங்கள் வாங்குங்க ப்ரிண்ட் அவுட் எடுங்க ஜெராக்ஸ் போடுங்க ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணி படிங்க டெஸ்ட் பட்ச் அட்டென்ட் பண்ணுங்கள் ஸோ லாஸாக போய் போட்டு படிங்க எம்எல் போட்டு படிங்க ரூம் எடுத்து படிங்க இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் நம்ம வந்து அடிஷ்னல் பாயிண்ட் மாதிரி ஸோ ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆகுறது நம்ம ரெண்டு மார்க் மூணு மார்க் கூட எடுத்து பாஸ் பண்ணுவோம் ஸோ ஜனவரி ரெண்டுலேருந்து பேஸ் ஸ்டார்ட் ஆகுது சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீஸு இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் எயிட் சிக்ஸ் ஒன் ஜீரோ டபுள் ஃபைவ் சிக்ஸ் டபுள் நைன் ஃபோர் பிரிவு இருபத்தி ஆறு ஸோ மரண வாக்குமூலத்தை பற்றி சொல்கிற பிரிவு என்னென்னு கேட்டு கேட்குறாங்க அப்படின்னா பிஎஸ்சியில் நம்ம செக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் சொல்லணும் அந்த செக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து காமனாக சொல்லுது என்ன காமன் அப்படின்னா யார் யாரெல்லாம் இறந்து போனவர்கள் கண்டுபிடிக்க முடியாத நபர்கள் அளிக்கப்பட்ட வாக்குமூலம் தொடர்புற்றதாகும் அவங்க இப்போ வாக்குமூலம் அப்படிங்கிறது போலீஸ் விசாரிக்கிறப்ப கொடுக்கறது வாக்குமூலம் ஸோ போலீஸ் வந்து குற்ற விசாரணை முறை சட்டத்தின் போல பிஎன்எஸ்எஸ்சி போல எந்த பிரிவில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தி மூணில் நம்ம சாரி நூற்றி எண்பது சப் கிளாஸ் த்ரீல நம்ம ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணிவிடுவோம் அது வாக்குமூலம் இந்த வாக்கு மூலமானது நீதிமன்றத்துக்கு நம்ம கேஸ் ஆனது வழக்கு புல விசாரணைக்கு போகிறப்ப அந்த சாட்சி இறந்துட்டார் அவரை கண்டே பிடிக்க முடியல அப்போ அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை என்ன பண்ணுறது அப்போ இந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டு கூட தொடர்புற்றது தான் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிவு சொல்லிடுது அப்போ இறந்து போனவர்கள் அப்படிங்கிறவங்க யார் கண்டுபிடிக்க முடியாதவளோ யா யார் அது சில டெஃபினேஷன் சொல்லிட்டு நம்ம மரணமாக்கும் பற்றி பார்ப்போம் ஃபஸ்ட்டு பாருங்கள் சாட்சி என்று அழைக்க முடியாத நபர்கள் யாராலெல்லாம் சாட்சி என்று அழைக்க முடியாத நபர்கள் இறந்து போயிட்டாங்க கண்டுபிடிக்க முடியல சாட்சியம் அளிக்க இயலாத நபர்கள் சாட்சியம் அளிக்க வருவதென்றால் நேரமும் பணமும் செலவாகும் என்கிற நபர்கள் இவங்கெல்லாம் யார் அப்படின்னா சாட்சியம் அளிக்க முடியாத நபர்கள் இப்போ யார் சாட்சியை அளிக்கலாம் எவர் சாட்சியம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்சியில் பிரிவு இருக்குது அந்த அத்தியாயத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு பிரிவு சரி பார்த்தோம் அப்படின்னா செக்ஷன் ஒன் டூ ஃபோர் நூற்றி இருபத்தி நாலு தான் சொல்லுது எவர் சாட்சியம் அளிக்கலாம் பிறந்த பிறந்த குழந்தைன்னு கிடையாது நம்ம கேட்குற கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்த ஆன்சர் பண்ணுது அப்படின்னா அந்த குழந்தை முதல் ஸோ அந்த பிரிவை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா புத்தி சாதனம் இல்லாதவர்கள் கூட நம்ம கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆன்சர் பண்ணலாம் ஊமையாக இருக்கவங்க கூட சா சாட்சியம் சொல்லலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க ஓகேவா ஸோ இந்த பிரிவு ரொம்ப முக்கியமான பார்த்துங்க ஸோ இந்த அத்தியாயமே ரொம்ப முக்கியமானது பிஎஸ்சியை பொறுத்தளவுக்கு சாட்சியம் சாட்சிகளின் எண்ணிக்கை சாட்சிகளின் வரிசை முறை விசாரணை முறை ரொம்ப ரொம்ப முக்கியமானது குறுக்கு விசாரணை மறு விசாரணை முதல் விசாரணை விடைப்பதிவு வினாக்கள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஸோ இறந்து போன நபர்கள் அப்படின்னா நம்ம என்ன பொதுவான போனோம்னா இறந்துட்டாங்கன்னா அவங்க இறந்து போனோன்னு வந்துச்சுட்டு இருப்போம் ஆனால் பிஎஸ்சி என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு நபரை நம்ம வந்து முப்பது ஆண்டு காலமாக பேடனா ஆஃப் ப்ரூஃப் அப்படிங்கிற டாப்பிக்கில் படிச்சிருப்போம் ஒரு ஒரு நபரை வந்து முப்பது ஆண்டு காலமாக இல்லை அப்படின்னா அவரை வந்து ஒருத்தர் உயிரோடு இருக்காருன்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா அங்கே பேடன் ஆஃப் ப்ரூஃப் நிரூபிக்கும் சுமை யாரை சார்ந்தது அப்படின்னா அவர் உயிரோட இருக்காருன்னு சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா அவரை சார்ந்தது வரும் மேக்சிமம் பார்த்தோன்னா ஒரு செவன் இயர்ஸாக ஒருத்தரை பற்றி எந்த விவரமும் தெரியல அவரை பற்றி எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸும் இல்லை அப்படின்னா அவரை கிட்டத்தட்ட இறந்த நபராகவே கன்சிடர் பண்ணுறாங்க இதை பற்றி சொல்றது என்ன அப்படின்னா பிரிவு நூற்றி பதினொன்று பிஎஸ்சி பிரிவு பார்த்து நோட் பண்ணி வச்சிங்க போய் நோட் பண்ணி பாருங்க இறந்துட்டார் அப்படின்னா அவர் இறந்து போன நபர் தான் அதே போல் ஏழு வருடங்களுக்கு மேலாக அந்த நபரை பற்றி கேள்விப்படவில்லை என்றால் அவரை இறந்துன நான் நபராக கன்சிடர் பண்ணி அவங்க கொடுத்த சாட்சியத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா நீதிமன்றத்தை பயன்படுத்தலாம் அவங்கள அழைக்க முடியாத சாட்சியம்னு சொல்கிறாங்க அடுத்து கண்டுபிடிக்க முடியாத நபர்கள் பொதுவாக நம்ம வந்து ஒரு சாட்சியை கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லா ஸ்டெப்பும் எடுத்த பிறகு அவங்க இறந்துட்டாங்களா இறக்கலையா எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியாம கண்டுபிடிக்காத நபர்கள் சாட்சியம் அளிக்க இயலாத நபர்கள் சில உடம்பு உடம்பு ரொம்ப பலவீனமாகிடும் படுத்த படுக்கையாக இருப்பாங்க அந்த டயத்தில் வேறு மாதிரி இருப்பாங்க இவங்களாம் சாட்சியம் அளிக்க முடியாத நபர்கள் ஸோ இப்போ பார்ப்போம் டேரெக்டாக மரணமாக போய்டும் மரண வாக்கு பிரிவு இருபத்தி ஆறு சப் கிளாஸ் ஒன் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏன் மரணமாக நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு தத்துவம் தான் கான்செப்ட் என்ன அப்படின்னா இறக்கிறப்ப யாராச்சும் போய் பொய் சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இறக்கும் தருவாயில் யாரும் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க ஆனால் உண்மையிலேயே வேறு அக்யூஸ்டை கூட என்ன பண்ணலாம் சொல்லிவிட்டு கூட செத்துடலாம் ஆனால் அந்த டைன் டிக்ளரேஷனை வச்சு கூட தீர்ப்பு வழங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இறக்கும் தருவாயில் இறக்கும் ஒரு நபர் தன் இறப்பிற்கான காரணத்தை எந்த சூழ்நிலையில் அவருக்கு இறந்த நிலை ஏற்பட்டது என்பதை இதுதான் பாயிண்ட்டு வாயு மொழியாகவோ வாயால் பேசுகிறார் சைகை சாரி எழுத்து மூலியமாக எழுதி கொடுக்குறார் சைகை மூலியமாக மீசை இப்படி தாலி இப்படிலாம் கேட்குறாங்க யாருக்கு அக்யூஸ்டாக போகிறது சைகை மூலமாகவோ ஒரு நீ இது ஒரு பாயிண்ட் அதாவது எப்படி கொடுக்கலாம் வாய்மொழி மூலியமாக எழுத்து மூலமாக சைகை மூலியமாக சைகை மூலியமாக மரண வாக்குமூலம் கொடுக்கலாமா வேண்டாமான்னா கொடுக்கலாம் இப்போ கூற்று ஒன்று சைகை மூலியமாக மரண வாக்குமூலம் கொடுக்கலாம் கூட்டு இரண்டு வாய்மொழி மூலியமாக மரண வாக்குமோ கொடுக்கலாம் எழுத்து மூலியமாக மரண வாக்குமே கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம் செட் பண்றாங்க வச்சுக்கலாம் நம்ம நம்மலாம் ஆன்சர் அடிச்சிடலாம் அடுத்து பாருங்க ஒரு நீதிமன்ற நடுவர் காவல்துறை அலுவலர் மருத்துவ அதிகாரி எந்த ஒரு நபரிடமோ அதான் முக்கியமானது அப்போ இருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒரு ஜட்ஜி எடுக்கலாம் நம்ம போலீஸ் அவர் எந்த இந்த ரேங்கில் தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது சட்டம் வரையறுக்கவில்லை அடுத்தது எந்த ஒரு நபரிடமோ ஆமாம் இவர் வந்து மரணம் இறக்கும் தடவையில் மரணம் ஆக்கணும் சொன்னார் நான் எழுதிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட என்னது மரண வாக்கு மூலம் அந்த இப்போ சப்போஸ் ஏதாவது தனிநபர் ஒருத்தவங்க எடுக்கிறாங்க மரண வாக்கு மூலம் அப்படின்னா அந்த தனிநபர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிராஸ் பண்ணுவாங்க அவர் கிராஸ் பண்ணுறப்ப அவர் என்ன பண்ணும் கரெக்டாக ஆன்சர் பண்ணும் அதுதான் மரண வாக்கு மூலம் ஸோ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஏ என்பவர் பி தாக்குறார் பி தாக்கப்பட்ட பிறகு சீரியஸாக இருக்காப்புல அப்போ விசாரிக்கிறாங்க அவர் என்ன பண்ணுறாப்புல ஏன் சாவுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமணி கொடுக்குறாரு நீதிமன்ற விசாரணையின் போது அவர் கொடுத்த வாக்கு மூலம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சாட்சியமாக ஏக்கு எதிராக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் ஒரு எக்ஸாம்பிள் ஸோ இப்போ நம்ம கொஷின் வரும் மரண வாக்கு மூலம் எப்படி ஏற்றுக்கிறாங்க மரண வாக்கு மூலம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள் பாதிக்கப்பட்ட நபர் மற்ற ஒருத்தர் தான் சம்பந்த நேரில் பார்த்துருக்காரு வேறு யாருமே என்ன பண்ணல அப்படின்னா நேரடி சாட்சியங்கள் இல்லை அடுத்தது இறக்கும் தருவாயில் இருக்கும் நபர் பொய் சொல்ல மாட்டார் அவர் நாவிலிருந்து உண்மை மட்டுமே வரும் அப்படிங்கிற காரணத்தால் இந்த டைண்டிக்ளேஷன் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இந்த மரண வாக்குமூலம் எப்படி எடுக்கணும் ஸோ மரண வாக்குமூலம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நீதிமன்ற நடுவரால் எடுக்கப்படணும் அப்போ என் எப்படி நீதிமன்ற நடுவர் இப்போ நமக்கு ஒருத்தவங்க தீ குளிச்சு இருக்கிறாங்க தீ குளிச்சுட்டு இருக்காங்க ஒரு ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க இல்லை அடித்தே ஒருத்தவங்க வந்து ரொம்ப சீரியஸாக போய் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகியிருக்காங்க அப்படின்னு நமக்கு மெசேஜ் வரும் அந்த டயத்தில் நம்ம உடனடியாக என்ன பண்ணோம் அப்படின்னா ரெக்வஸ்ட் கொடுக்கணும் யாருக்கு அப்படின்னா நடுவர் கொடுக்கணும் நடுவர் எவ்வளோ விரைவாக போகணுமோ அவ்வளோ என்ன பண்ணணும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியமாக முக்கியத்துவம் கொடுக்கணும் இது வந்து சட்டத்துடைய அடிப்படை மாதிரி நடுவர் அவரால் பதிவு செய்யப்படலாம் காவல் அதிகாரியால் பதிவு செய்யப்படலாம் மருத்துவ அதிகாரியால் பதிவு செய்யப்படலாம் சாதாரண நபர் கூட என்ன பண்ணலாம் இரண்டு சாட்சிகள் முன்னிலை பதிவு செய்யலாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள் நடுவர் எடுக்கிற மரண வாக்கு மூலம் பதிவு செய்யும்போது சாட்சிய மதிப்பு அதிகம் இப்போ நம்ம பிஎஸ்சியில் படிச்சிருப்போம் என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா நடுவரை வந்து சாட்சியாக விசாரிக்கலாமல் விசாரிக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம ஒரு செக்ஷன் படிச்சிருப்போம் ஓகேவா அந்த நடுவரை வந்து சில சூழ்நிலையில் விசாரிக்க முடியாது நடுவருக்கு முன்னிலையிலேயே நடுவர் நீதிமன்ற வளாகத்திலே ஏதாவது குற்றங்கள் நடக்கும் பொழுது அவரை நம்ம சாட்சியாக விசாரிக்கலாம் அதே போல் இந்த மரண வாக்குமூலம் எடுத்த நபர் நடுவர் என்ன பண்ணலாம் மரண வாக்குமூலம் எடுத்த நடுவர்லாம் விசாரணை செய்ய முடியாது என்ன பண்ண முடியாது சாட்சியை அவர் அழைக்க முடியாது ஓகேவா சரி பாருங்கள் சாட்சியத்தை மதிப்பு நீதிமன்ற நடுவர் பதிவு செய்கிறப்ப மதிப்பு அதிகம் சொல்லியிருக்காங்க பாருங்கள் இப்போ நடுவர் எடுக்கலை அப்படின்னா ஏன் நடுவர் பதிவு செய்யலை அப்படிங்கிற காரணத்தை என்ன பண்ணணுமா குறிப்பிட வேண்டும் ஓகேவா சார் எவ்வாறு பதிவு செய்யணும் கன்ஃபர்ஷன் சென்ட்மெண்ட்டு எப்படி எடுக்கணும் சரி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் அதை என்ன பண்ணணும் தெரிஞ்சு தான் நம்ம என்ன பண்ணலாம் கன்ஃபர்ஷன் எடுக்கலாம் மரண வாக்கு மூலம் நீதிமன்றத்தால் இப்படி தான் மரண வாக்குமூலம் எடு எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு எதுவும் ஃபார்ம் இல்லை நீதிமன்ற நடுவரை எடுக்கிறப்ப அவர் ஒரு ஃபார்ம் பயன்படுத்துகிறார் மரண வாக்கு மூலம் சைகை மூலயமா அளித்தால் கூட இது ரொம்ப முக்கியமானது நோட் பண்ணிச்சிங்க ஊமை சாட்சியம் அல்லது சைகை மூலியமாக கொடுக்குற வாய்மொழி சாட்சியம் எந்த பிரிவு படி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பிஎஸ்சிஏ பிரிவு டேர்டாவது கேட்பாங்க ஊமை சாட்சியம் எந்த பிரிவு சைகை மூலியமாக சாட்சியம் அளிக்க முடியுமா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதுக்குன்னு குறிப்பிட்ட படிவம் கிடையாது நீதிமன்ற நடுவர் அவர் மட்டும் என்ன பண்ணுவார் படிவம் பயன்படுத்துவார் மரண வாக்குமூலம் சைகையாக குடித்தால் கூட அது வந்து வாயுமொழி சாட்சியத்தின்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அதில் பதிவு செய்யப்பட்ட இடம் எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அதை நம்ம அந்த மரண வாக்குமூலத்தில் குறிப்பிடணும் முடிந்த வரை இதுதான் முக்கியமானது மரண வாக்கு மூலம் கேள்விப்பதில் தான் இருக்கணும் மரண வாக்குமூலம் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்குற வார்த்தையை மட்டும் தான் நம்ம எழுதணும் சொந்த கதையெல்லாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எழுதக்கூடாது மரண வாக்குமூலம் கொடுக்கும் நபர் சொல்கின்ற வார்த்தைகளை மட்டுமே பதிவு செய்ய வேண்டும் நோட் பண்ணுங்கள் மரண வாக்குமூலம் பதிவு செய்யும் நபர் தன் சொந்த வார்த்தையில் என்ன பண்ணக்கூடாது இல்லை பதிவு செய்யக்கூடாது பொதுவாகவே வாக்குமூலம் புகார் அப்படிங்கிறது புகார்தாரர் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே எழுதணும் அது வந்து கட்ட வார்த்தை பயன்படுத்தினாலும் சரி கலோலிக்கல் லாங்குவேஜில் பேசினாலும் சரி ஸோ கலோலிக்கல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது லோக்கல் லாங்குவேஜ் வந்துட்டு பார்த்துட்டு அப்படிங்க இப்படிங்க அதுங்க இதுங்கன்னா அப்படியே எழுதணும் கம்ப்ளைண்ட்டு ஸோ கம்ப்ளைண்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு ஆக்சிடென்ட் கேஸ்லேயும் ஸ்டேட்மெண்ட்டு அதே போல் மரண வாக்கு மூலத்துலையும் நம்ம இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப் ஏன் அப்படின்னா அதெல்லாம் உண்மைத்தன்மையை தெரியும் மரண வாக்கு மூலம் எல்லா முக்கிய தேவையான விஷயங்கள் தான் இருக்க வேண்டும் ஒரு அக்யூஸை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அக்யூஸ் யார் உங்களுக்கு யார் என்ன மோட்டிவ் எதுனால உங்களுக்கு தாக்கினார் எதால் தாக்குனார் எப்படி நீங்கள் இங்கே வந்தீங்க யார் அவர் அவருடைய முகவரி என்ன இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் மரணமாக்கும்போது எல்லா முக்கியமான தேவையான விஷயங்கள் என்ன பண்ணணும் அடங்கியிருக்கணும் இறப்பிற்கான காரணம் சூழ்நிலை சர்க்கம்ஸ்டன்ஸ் பக்க என்ன நம்மளோடதுனால் எழுதக்கூடாது மருத்துவமனையாக இருந்துச்சு அப்படின்னா டாக்டர் கட்டாயம் என்ன பண்ணும் மருத்துவரை உடனிருக்க வைக்கணும் டாக்டரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க அப்படின்னா சாரி கன்ஃபர்ஷன் இல்லை மரண வாக்குமூலம் வாங்குறாங்கன்னா அந்த மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் சுயநிலையில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் சான்றிதழ் அளிக்க வேண்டும் அடுத்தது மரண வாக்கு மூலம் பதிவு செய்து முடிந்த பின்னர் அதை கொடுத்த நபருக்கு படித்து காட்டு அது சரியின்றது பேரில் அந்த நபரோட கையொப்பமோ இடது பெறுவதாக பதிவு செய்யவிட வேண்டும் வாங்கிட்டே இருக்கப்போ செத்துடுறாங்க அப்போ அந்த மரண வாக்குமூலம் செல்லுபடியாகுமா எட்டு ஏற்றுக்கொள்ளப்படும் ஸோ இதெல்லாம் நடந்திருக்கோம் சில கேஸ்லாம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஏற்கனவே நடந்தது சில வழக்குகளை பாதி மரண வாக்குமூலம் வாங்கியிருப்பாங்க சில இதில் அந்த மரண வாக்குமூலம் வாங்கின நம்பரை கையெழுத்து போட்டுருக்க மாட்டாங்க இதெல்லாம் கிராஸில் கட்டிருப்பாங்க நீங்கள் ஏன் மரண வாக்கு மூலம் பாதிலே கம்ப்ளீட் ஆயிருக்கு ஏன் நீங்கள் டாக்டரை வச்சு மரணமாக்கு வாங்குறீங்க ஏன் நடுவர் நீங்கள் மரண வாக்கு வாங்கலை எப்படி நீங்கள் போலீஸ் ஒரு மரண வாக்குமூலம் வாங்கினீங்க அப்போல்லாம் க்ராஸில் பண்ணுறப்ப இது சில வழக்குகளில் கேஸில் நடந்துடும் மரணம் இதான் முக்கியமான கேள்வி நோட் பண்ணி பண்ணிச்சு இதான் எக்ஸாமில் கேட்பாங்க மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் பிழைத்து கொண்டால் அது மரண வாக்கு மூலமாக ஏற்றுக்கொள்ளப்படாது ஆனால் அந்த வாக்கு மூலம் ஒரு நீதிமன்ற நடவடிக்கை கொடுக்கப்பட்டிருந்தால் மரண வாக்கு மூலம் ஒரு நீதிமன்ற நடுவட்டை கொடுக்குறப்ப அது ஒரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்டாக ஏற்றுக்கொள்ளப்படும் ரெண்டு பாட்டு ஒரு மரண வாக்கு மூலம் ஒரு நீதிமன்ற நடுவட்டை கொடுக்கப்படுது அந்த மரண வாக்குமூலம் இறக்காமல் உயிரோடு பழச்சிடுறாங்க அப்படின்னா அது பிஎன்எஸ்எஸ் பிரிவு ஒன் எயிட்டி த்ரீ படி கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் அதே அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வேறு நபர்கிட்ட கொடுக்கும் பொழுது இதுதான் பாயிண்ட்டு நோட் பண்ணி வச்சிங்க இப்படி தான் படிக்கிறோம் வேறு நபரம் கொடுக்கப்படும் பொழுது அது ஒரு சாட்சியமாக எந்த பிரிவின் படி இந்த மரண வாக்குமூலத்தில் என்னென்ன பிரிவுகள்லாம் வருதோ எல்லா பிரிவும் ரொம்ப முக்கியமானது ஸோ ஒன் எயிட்டி த்ரீ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ட்ரிபிள் ஒன் ஒன் சிக்ஸ்டி ஒன் ட்வெண்ட்டி சிக்ஸ் அப் ஒன் இதெல்லாம் கேட்பாங்க ஓகேண்ணா இந்த கொஸ்டின் கட்டாயம் கேட்பாங்க வேறு யாராவது ஒரு நபரிடம் கொடுக்கப்பட்டிருந்தால் மரணமாக்கும்பூலம் எந்த பாரதிய சாக்சி சட்டப்பிரிப்படி ஏற்றுக்கொள்ளப்படுது அது குறுக்கு விசாரணையில் பயன்படுத்தலாம் கிராஸ் பண்ணுவாங்க ஸோ குறுக்கு விசாரணை எந்த பிரிவு நூற்றி ரெண்டா மூணா கமாண்ட் பண்ணுங்க உங்கள் ஆன்சரை ஓகேவா குறுக்கு விசாரணை முதல் விசாரணை சப் கிளாஸ் டூ ஒன் ஃபார்ட்டி டூ சப் கிளாஸ் டூ ஓகே தானே குறுக்கு விசாரணை அங்கே அவர் கிளாஸ் பண்ணுவார் எப்படி அடித்தார் யார் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் முக்கியம் இந்த மரண வாக்கு முக்கியமான பாட்டாக இந்த பாட்டு தான் நேரடி கேள்வி கேட்பாங்க என்ன கேள்வி கேட்பாங்க இறந்த நபர் அல்லது கண்டுபிடிக்க முடியாத நபரின் சாட்சியங்கள் பற்றி விளக்குகின்ற பிரிவு என்னென்னு கேட்டாலும் நீங்கள் இருபத்தி ஆறு சப் கிளாஸ் ஒன்று இல்லை இருபத்தி ஆறு சொல்லணும் இல்லை மரண வாக்குமூலம் பற்றி சொல்கிற பிரிவு என்னன்னு கேட்டாலும் என்ன பண்ணணும் டுவெண்ட்டி சிக்ஸ் சப் கிளாஸ் சொல்லணும் ஸோ மரண வாக்குமூலம் ஒரு காவல் அதிகாரால் எடுக்கப்பட முடியும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு கேட்டாலும் சொல்லணும் ஸோ மரண வாக்குமூலம் ஏற்றுக்கொள்வதற்கான நிபந்தனைகள் என்ன அவர் இறந்து போயிருக்கணும் கட்டாயமாக அந்த இறப்பானது அவருக்கு ஏற்பட்ட காயத்தினால் நடந்துருக்கணும் காயமே இல்லை மருந்து ஒளி செத்துடுறாங்க அப்போ நம்ம இங்கே ஆகும் சந்தேகம் வருமா வராதா வராதா இறக்கும் தரவில்லை இருக்கிறாங்க அதுக்குன்னு காயம் இல்லைன்னா கிடையாது உள்ளற காயம் எனக்குல்ல மரண வாக்கு மூலம் இறப்பின் காரணம் பற்றியும் எந்த சூழ்நிலை அந்த நபருக்கு இது வர நிலைமை ஏற்படுது என்பது பற்றி இதுவாக மட்டுமே இருக்க வேண்டும் இந்த கோகுல்னா சண்ட்ரா வெசஸ் ஸ்டேட் என்ன ஸ்டேட்னு உங்களுக்கு சொல்கிறேன் இது பாருங்கள் சிங் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் யூபி அப்படின்னு போய் ஒரு கேஸில் நீங்கள் அடித்து பாருங்கள் ஒரு கேஸ் வரும் அதில் இந்த மரண வாக்கு பற்றி சொல்லியிருப்பாங்க இறந்து போயிருக்கணுமா இறந்து போயிருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு ஓகேவா கட்டாயம் என்ன பண்ணிடணும் இறந்து போயிருக்கணும் மரண வாக்குமூலம் கொடுக்கணும் அப்படின்னு இறப்பின காரணம் மட்டுமே கேள்விக்குறியாக இருக்கக்கூடாது இருக்கும்போது மரண வாக்குமூலம் முழுமை பெற்றிருக்க வேண்டுமா நம்ம எப்படின்னா படிச்சோம் என்ன படிச்சுட்டோம் மரண வாக்குமூலம் முழுமைனா எப்படி நீங்கள் இறந்தீங்க அப்படின்னு மட்டும் இல்லாமல் யார் இறப்பு யார் உங்களை அடித்தா எங்கே அடித்தாங்க அப்படின்னு என்ன பண்ணணும் கம்ப்ளீட் ஆகிடணும் என்ன சொல்கிறேன்னு புரியுது உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்குமா வேணாமா கம்ப்ளீட் ஆகிருக்கணும் மரண வாக்குமூலம் கொடுக்கணும் மாதிரி சுயநிலை இருக்க வேண்டுமா வேணாமன்னா இருக்கணும் இதெல்லாம் பார்த்து வச்சுங்க கமலேஷ் ராணி வேர்ஸஸ் ஸ்டேட் ஆஃப் ஹரியானா அப்துல் சதார் வேர்ஸஸ் ஸ்டேட் ஆஃப் மைசூர் இந்த கேஸ்லலாம் நீங்கள் போட்டு படித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த க டைகண்டிகளில் சம்மந்தமாக இருக்கும் அடுத்த வந்து மரண வாக்குமூலம் கொடுக்குற நபர் தகுதி வாய்ந்த சாட்சியமாக இருக்க வேண்டும் இதில் தெரிஞ்சு இதில் ஒரு முக்கியமான இன்டர்வியூ ரிலேட்டடான கொஸ்டின் ஸோ ஃபாரின்லலாம் பார்த்தோம்னா குழந்தைங்க சாட்சியும் ஏற்றுக்கொள்ளப்படாது இந்தியாவில் குழந்தைகள் சாட்சியும் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னா வயர் டயர் டெஸ்ட்டு விஓஐஆர் நோட் பண்ணி வச்சிங்க ஒயர் டயர் டெஸ்ட்டு அப்படின்னா இப்போ குழந்தைகிட்ட ஃபஸ்ட்டு கேட்பாங்க உங்கள் பேர் என்னம்மா உங்கள் அப்பா பேர் என்ன இது எத்தனை எந்த ஸ்கூல் படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்பாங்க அந்த கொஷினுக்கு அந்த குழந்தை நல்லா கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிட்டு அப்படின்னா வழக்கிற்கு சம்மந்தம் இல்லாத சில கேள்விகளை கேட்டு அதை புரிந்து கொண்டு வேகமான பதிலை அளிக்கும் பொழுது வழக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்கப்படும் அந்த குழந்தை கொடுக்கிற சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறாங்க ஓகேவா ஸோ நூற்றி எவ்வளோ சாட்சியம் அளிக்கிறான்னு பார்த்தோம்ல அந்த பிரிவை பார்த்து ஓகே தானே ஸோ மரணமாக சாட்சியம் பதிவு பாருங்கள் மரண வாக்குமூலம் தகுதி வாய்ந்த நீதிமன்ற நடுவரால் பதிவு செய்யப்பட வேண்டும் யார் வேண்டுமானாலும் பதிவு செய்யலாம் ஒரு நீதிமன்ற நடுவர் பதிவு செய்யும்போது சாட்சி மதிப்பு அதிகம் மரண வாக்குமுறை கொடுக்கும்போது அந்த நபர் சொல்கின்ற வார்த்தைகளை மட்டும் பதிவு செய்ய வேண்டும் சம்பவம் நடந்த உடனே என்ன பண்ணணும் மரண வாக்குமும் பதிவு செய்ய வேண்டும் தேவையில்லாத சில சங்கதி சேர்க்கப்படும் தவிர்க்கப்பட வேண்டும் சம்பவம் போதுமான வெளிச்சத்தில் நடைபெற்றிருக்க வேண்டும் மரண வாக்குமூலம் ஒன்றுக்கு மேல் பதிவு செட்டு கொடுக்கும்போது அனைத்தையும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும் ஸோ ரெண்டு டைங் நிக்ளேஷன் இப்போ போலீஸ் ஒரு டைஇிக்ளேஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க எடுத்துகிட்டு போய் நடுவர் வந்துடுறாங்க நடுவர் என்ன பண்ணலாம் டை நிக்ளேஷன் எடுக்கலாம் கிட்டத்தட்ட எப்படி இருக்கணும் ஒரே மாதிரி இருக்கணும் ஸோ போலீஸ்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டு நடுவர்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டு நடுவர் வந்துட்டார் ஐயோ நல்லா அவர் மறந்துட்டேன் அப்போலாம் இருக்கக்கூடாது தரமாக இருக்கணும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு இந்த இதெல்லாம் படித்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே டை இன்டிக்ளேஷன் வரதா ரிலேட்டடான கேஸ்லாம் ஸோ இதுதான் டை இண்டிக்லேஷன் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாயிண்ட் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம் மறந்துடாதீங்க இதில் என்னென்ன பிரிவுகள் நம்ம பயன்படுத்துறோம் என்ன பண்ணுங்கள் ரீகால் பண்ணிங்க ஒரு கேள்விகள் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஓகே தானே ஸோ இதே போல் நம்ம என்ன பண்ணுவோம் அடுத்தடுத்து இம்பார்ட்டன்ட் டாபிக் நம்ம இன்வெஸ்டிகேஷன் ரிலேட்டடான டாபிக் ஸோ சார்ஜ் ஷீட்டு கேஸ் டைரி அதே போல் இம்பார்ட்டன்ட் டாபிக் ஒரு ஒரு கிளாஸ் பார்ப்போம் ஸோ தொடர்ச்சியாக நம்முடைய சேனல் நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் அனைவருக்கும் அரியணை போலீஸ் அகாடமி சார்பில் வெற்றி வாழ்த்துக்கள்